Enjoy the beauty, avoid getting to into the water. நீருக்குள்ள போறத தவிக்கட்டா, பட் இந்த அழகை ரசிக்கட்டா. மீ இங்க பாருங்க, அங்க
அக்கா தள்ளு, நான் இதுல நின்று பார்க்க போறேன்.
கண்டிப்பா குண்டு தோசை தான் அழக நான் சொல்லியே ஆகணும். அவர் நான் நினைக்கிறேன் அந்த ட்ரிப்புக்காக தானே தேசத்துக்காக.
கிலோ கணக்கெல்லாம் வேணாம்.
அப்ப அங்கால வா போ, போவோம், வாங்க போ.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் அனு. நீங்க நீங்க ஐயோ குரலே வராத.
இது இந்த குரல் என்ன இது கொஞ்சம் இதாக இருக்கு, ஏன் அப்படி?
அதுதான் குளிருக்கு போக முன்னா குரலே வர
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அண்ணு விட்டு தான் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து நான் போட்ட இந்தியா வீடியோ, நேற்றைய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, தடல் புடலாக அந்த உடுப்புகள் எடுக்க போகிறது என்றது மாதிரி எல்லாமே வந்து இந்த சட்டப்படி அங்கே அடுத்தாருமா.
சீச்சி ஐயோ
ஆ இந்த டிஷர்ட் முந்நூற்றம்பது ரூபா டிஷர்ட்டு.
எழுநூறு ரூபா இருப்பேன்.
சரி, எழுநூறுவா டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு இப்போ நாங்கள் வந்து போகிறதாக இருக்கிறோம். அதாச்சும் எங்கே போக போகிறோம்ன்றே உண்மையாக எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் இவங்களோட விருப்பம், அதாவது வந்து ஒரு ட்ரிப் கொண்டு போக வேணும்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்து எங்களோட குடும்பம் ஃபுல்லாக, அதாவது வந்து என்ன முழு பேருமே நான் இதில் வராத ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அம்மா, மற்றது வந்து மூத்தண்ணா, மற்றது வந்து வசந்தம் வரையில, வசந்தம் வந்து தெரியும் தானே கடை வேலைகளோடு நிற்கிறபடியால் வரையில.
ஓ மூத்தண்ணா. ம்
அப்போ தொழில் செய்கிறார்கள், தங்களுடைய தொழில் ரீதியான கவனங்களை அதில் செலுத்தி கொண்டிருக்கணும். அப்போ அதனடியால் உண்மையிலேயே சொல்லப்போனால் எல்லாருக்குமே தொழில் இருக்குது தான், எனக்கும் இருக்குது. ஆனால் என்ன செய்கிறது, இல்லை இல்லை ஒரு இன்ஜினோட கலண்டிட்டு இன்னும் பூட்டே இல்லை, ம் இன்னும் பூட்டவே இல்லை.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் குறைவு தானே தொழில் அம்மா நேற்று வாங்கினீங்கல்ல கடையில்
அப்போ அந்த வகையில் என்ன செய்கிறது, போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கண்டிப்பாக போக வேணும். ஏனெண்டா எல்லாரோடையும் போகத்தானே சேர்ந்து போக வேணுமென்றதுக்காக இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் இந்த வீட்டில் ஒன்று கூடி விழுகிட்டு நிற்கிறோம்.
வெளுக்கிட்டு நிற்கிறோம்.
அப்போ இனி எங்கே போகிறது என்றது எல்லாமே வந்து எங்களோட அம்மாவுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ நுவரெலியா அந்த சைட் போகிறோன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து பயம் பொதுவாக.
ம் கண்டிப்பாக அம்மா வந்து என்னோட மூன்று நாள் நாள் போன் கதைச்சு வெளுக்கிற பொருள்னு சொன்ன நாள்லேருந்து கதைக்கிறீங்க.
ஓ ம் ஏனென்றால் இப்போ மழை நேரங்களில் வந்து அம்மா நாங்கள் ஓட்டமாக போகிறோன்னு சொன்னாலே அம்மா வந்து பயந்துட்டு இருப்பா, ஐயோ அப்படியெல்லாம் போக வேண்டாம், போ போகாதீங்க, மண் சரிவுகள் அதை இதை ஒன்று அப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருப்பா.
வேதா சின்ன கூட்டி கொண்டு போகிறேன்னா
இந்த அதுக்கு முன்னாடி எங்களோட வீட்டை கொஞ்சம் கலகலப்பாகவும் கீகியாம் கியானா இருக்கும். ஏன்டா எல்லாம் பேரக்குட்டியில இருந்து குழந்தை குட்டியில இருந்து எல்லாம் நிற்குது.
எல்லா குட்டிகளும்
என்ன ஏஞ்சு ஏஞ்சு என்ன
ஆ மோனிகா கண்ட அப்புறம் எங்களுக்கு சார்
ம் அப்போ அந்த வகையில் வந்து பாருங்க, இப்போ இதுவரை வந்து கலகலப்பாக தான் சொன்னேன். என்னன்னு சொல்கிறது, கோயில் நேரங்களில் போட்டு விற்கிற அந்த மணிக்கடை மணிக்கடை மாதிரி நிற்கிறேன் ரெண்டு பேர்.
நட்டு
அப்போ உண்மையிலே வடியாக தான் இருக்கு. என்ன மணிக்கா எஞ்சுக்கும் நல்ல வடியாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் என்ன மாதிரின்றதை வந்து உண்மையிலேயே தெரியாது. வேனுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் அதை வந்து டிசைட் பண்ணி கொள்ள வேணும். ஏன்னா மழை நேரங்களில் இவங்களுக்கு ஒரு இடங்களை கூட்டி கொண்டு போய் காட்ட வேணும், போக வேணும்னு நாங்கள் நினைக்கும் பொழுது மழை நேரங்களில் உண்மையிலேயே வெளியில் தெரிகிறதுன்றது வந்து ரொம்ப அரியண்டம். மற்றது என்னடா இது ஓ என்ன மாதிரி போரியல் அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னாலும் எல்லாத்தையும் நான் நேராக சொல்ல போனால் என்ன, ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு குடும்பங்களையும் வந்து நாங்கள் முதல் நாள் கூட்டம் வச்சிருந்தாங்க. என்ன கூட்டம் வச்சிருந்தாங்க, அவங்கள அவங்கள செலவு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ சரி அப்ப
அப்போ ஓமன்னு சொல்லி தான் வேறு ஏன்னா ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரிவினை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீ பாலை சாப்பிட்டாலும் சரி ரைஸை சாப்பிட்டாலும் சரி என்றாலும் என்றது மாதிரி அந்த வகையில் எல்லாருக்கும் அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ எல்லாரும் வந்துட்டோம்.
தேனை சாப்பிட்டாரு வந்தாச்சு. வாங்க
வந்தாச்சு தானே. இப்போ நாங்கள் வந்து வெளிக்கடை போகிறோம். வெளிக்கட்டு அங்கே போயிட்டு தொடரும்.
தொடரும்.
இங்கே பாருங்க ஆக்களை, இங்கே பாருங்க ஆக்களை அப்படின்ட்டு தள்ளாடுதல் பிள்ளைகள்.
எல்லாம் எடுத்தா
ஏதோ வா கிடக்கணும் தீக்கண்ட போய் உள்ளுக்க. ஏ மங்களூரா போ.
இந்த ஊட்டை உருட்டாதுங்க தூக்கிடுறாங்க.
அப்பா என்ன பாவம்.
பயணம் ஸ்டார்ட். டிரைவருக்கு விளக்கம் காணாது குடி. அது ஆ இங்க அம்மா தம்பியாக்கள் தொங்கி கொண்டு வருவாங்க ஜோசிக்காங்க.
தீபாவளி கொண்டாட வந்திருக்கிறீங்க.
உங்களை மிதிக்க தெரியுமா? சரி, இப்போ நான் போகிறக்கு ரெடி. அதாவது வந்து என்னன்னு சொல்றது, ஆக்களை ஒரு பொறுக்கி ஏற்றி கொண்டிருக்கிறோம். என்ன ரைட் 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 ரைட்.
பேக்கில் எடுத்தாச்சு.
ஓ எடுங்க எடுங்க எடுங்க, நீங்கள் எடுங்க.
ஆ, அட அம்மாக்கு சொல்லிட்டு போங்க.
அந்த
ஓகே, அம்மாக்கு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவோம்.
தம்பியை திருப்ப சொல்லு.
பட்டை போட்டும். சரி, இப்ப அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்க போய் கொண்டிருக்கிறோம்.
அப்ப நீங்க வேற இல்லையோ?
இல்ல இல்ல வேண்டாம், கழுத்துக்கு அம்மாட்ட நான் விடியப்புறம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்.
அக்கா வேண்ட வேற இல்லையே?
அப்பப்பா வரக்க வாங்கிட்டான் ஆசீர்வாதம்.
அப்பா வாங்கிட்டியாப்பா ஆசீர்வாதம்? ஆ
வா வா வா.
இல்லை, நான் விடிய வேலைக்கு வந்து வாங்கிட்டேன்.
கண்ணாடியும் போட்டுக்கோ.
நாங்க இரவு வாங்கிட்டோம்.
எல்லாரும் கிடைக்காது.
நாங்க இரவு வாங்கினாங்க மூணு பேரும்.
மூத்த கண்ணு
நான் வாங்கிட்டேன் நேத்து.
ஆசீர்வாதங்களை கையை விட்டுடாதேங்கோ. இல்ல ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. தம்பி எங்க? அக்கா.
அக்கா
சரி, ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு வாங்க போம்.
மேல போனா
அது அதுக்கு சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரையுமே வந்து ஒரு ஒரு இடங்கள்ல வந்து அப்படியே ஏற்றி கொண்டு போகிறோம். அதே மாதிரி அக்கினி தம்பியாக்கள் வந்து எல்லாரையும் வந்து இங்கே அக்காவிட்ட நின்று அப்படியே அவங்களையும் வந்து ஏற்றி கொண்டு நாங்கள் இப்போ வந்து வேலுக்கட்டிடம், அதாவது வந்து எப்படியே நீ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகண்டியில் தான் போய் நிற்கும். எல்லாரையுமே வந்து ஏற்றியாச்சு. அப்போ எல்லாரையும் வந்து ஏற்றிட்டோம். அப்போ நீ முருகண்டியில் ஒரு கச்சான் ஒரு ஹோப்பி அதெல்லாம் வந்து வாங்கி கொண்டு, இல்லை முருகண்டியில் போய் தான் நாங்கள் போவோம். இல்லை இல்லை, அது உங்களுக்கு இது
ஒன்றுக்கிட்டு போதும்.
என்ன காசு போடுறீங்க?
அப்படித்தான் போடணும்.
சரி, இப்போ நாங்கள் வந்து முருகண்டி இதில் நிற்கிறோம். இப்போ முருகண்டியில் இருக்கிற கச்சான் சாமான் வாங்கிட்டு நாளைக்கு நாளைக்கெல்லாம் எங்களுடைய பயணம் தொடங்க போகுது. சரி, இப்போ வந்து முருகண்டியில் கச்சானம் வாங்கிட்டு நான் பார்க்கணுமா?
நீ என்ன வாங்க போகிற? பார்க்க போறிய போய் பேச. ம் வாங்க. இல்லை
அப்பா எனக்கு கிட்ஸ் அந்த மேட்ச் பண்ணுவாங்க.
சரி, இந்த ஏழு ஏழு ஏழு. ம் மேஷ் மெலோவா? ஆ மேஷ் மெலோவா காற்று போயிட்டுருக்கோம். சரி, எடுத்து கொடு மணிக்கா. கிலோ கணக்கெல்லாம் வேணாம்.
சரி, இப்போ நான் எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ வந்து நான் பஸ்ஸுக்குள்ள போய் மேல இடத்துக்கு போய் போக போகிறேன்.
சரி அப்போ பா, வாங்கி வாங்கி. நீ வாங்கிட்டியா எல்லாம்? ஆ வாங்கியாச்சா?
கச்சான் கச்சான்
ஓகே சரி சரி கொண்டே கொடு. ஒரு வண்டியில் நின்ற பையனும் இல்லை ஓகேயா?
Super super okay.
ஆ முகம் என்ன உருவுதுண்டே வெக்க என்ன அனுமே ஓகே அனு சட்டா.
அது ஓகே, ஏசி போடல.
நீங்கள் நீங்கள் ரோல் சாப்பிட்டு தான் இருக்கிறீர்கள்.
மோனிகா நீ போவேன் பின்ன.
அப்பா என்ன அது?
ஓய்
அதான் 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 கூடாது.
மழை வர போகுது
நீங்கள் அங்கே என்ன ஓகே இல்லை?
ஒரு அந்தரை வேற
மோனிகா கொடுத்து மோனிகா மோனிகா வச்சுக்க கையில.
கொண்டு தாங்க அவளுக்கு கொடுக்காம. கொஞ்சம் தலைவள்ளி போடுறேன்.
ஏய் பிள்ளைகளை பாருங்க, ஆக்கள் ரெண்டு பேரும் அப்படியே நல்ல நித்திர, அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, மயக்கத்திலே இருக்கணும். சாப்பிட்டு அப்படியே வந்ததான ஒரு மயக்கம். ஏசி காற்றல் வந்து ஆக்களுக்கு பிடிக்க அது ஆக்களுக்கு ஒரு மயக்கமாக இருக்குது. இந்த மயக்கம் தான் ஆக்களுக்கு அப்படியே ஃபுல்லாக இருக்க போன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி? சரி, நாங்கள் அப்படியே முருகண்டியில் நின்று பார்த்துருப்பீங்க. முருகண்டியில் நின்றதை இப்படியே வவுனியா, அதாவது வந்து வவுனியா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இனி வவுனியாவிலிருந்து வவுனியாவிலேருந்து கடைகள் அப்படியே அங்கே தான் சாப்பிட்றேன்டா சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எங்கே போகிறதுன்றதே உங்களை பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இடத்துல நைட் வந்து நின்ற நாங்கள் இப்போ நிற்கும் பொழுது இங்கே மழையாக இருந்தது. அந்த மறு மழை சரியான இப்போ எல்லாம் சின்னாக்களோட வந்தது உண்மையிலேயே வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. இந்த பயணங்கள் என்னைக்கா எல்லாம் பயப்படுறவங்களுக்கு.
எனக்கு பயம் இல்லை,
ரோட்டை பாருங்க, அப்படியே ரோட்டை பாருங்க, ரோட்டை
நேற்று
நடக்குன்றோம்.
ரோட்டை பாருங்க. ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு அப்படி என்ன மாதிரின்றது விளங்கும்.
ஆனா என்ன ஒரு வடிவான இடமே நான் உண்மைக்குமே.
ம் இந்த ரோட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. ம்
இதுக்கால ஒன்றா உருண்டு கொண்டு போலாம்.
ஓகே, அப்போ
நீங்க ரோடு காட்டுனீங்களா? குழந்தைங்க தான் கொழுக்கும்
சரி, நாங்கள் எப்படி எங்கே போக போகிறோம்னா, அதை விட முக்கியமான ஒரு விஷயம் எங்களோட இது நான் என்ன நேற்று வீடியோ போடல, இங்கே வந்து நின்று நிற்கிறோம்.
கவரேஜ்
ஃபோனில் வந்து ஒரு கவரேஜே கவரேஜே இல்லை.
நெட்
நார்மலாக ஒரு ஃபோனே கதைக்க இல்லாத ஒரு சூழ்நிலை.
சட்டி
உங்க
பயத்தை பாத்தியா பயத்தை பாத்தியா
அட்டை என்ன இதுகாலம் இந்த காலம் ஒரு அட்டை ஏறினதும் இல்லை. அப்போ எனக்கு உண்மையிலேயே அட்டை என்ன கொஞ்சம் பயன்தான்.
பயத்தோட படுவாங்க.
சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ வெளுக்கிட போகிறோம். ஏன்டா நேற்று இப்போ வீடியோ இந்த இடத்த விட்டு போனால் தான் சரி. ஏன்டா உண்மையிலேயே வந்து கவரேஜ் ஒன்றுமே இல்லை, சரியான ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க.
ஆமா நட
அப்படியே நீ இடத்தையும் பார்த்து கொண்டு இப்படியே நாங்கள் எங்கே போகிறது என்று வந்து ஃபுல்லாக டிசைட் பண்ணணும். மக்களோட கதைச்சு தான் டிசைட் பண்ண வேணும்.
அட்டை அட்டை
அட்டை அட்டை அட்டை உங்கள் வேன் வேன் அங்கே வருவோம். மாமக்குட்டி நம்ம குட்டி
அதாவது நடந்து நடந்து போம்பா நடந்து போம்பா.
ஓகே, அங்கே பாருங்க. அப்படி எங்கே போயிடும் டாக்டர் எல்லாரும்.
ஐயோ தேயிலை தோட்டத்துக்கு அட்டை நிக்க போகுது
தேயிலை இல கொடுக்க போயிடும்.
உங்க அட்டனைக்கு மட்டை
பூரினா. இதுக்கு அட்டை நிக்க போகாதீங்க. இதுக்கு அட்டை ஐயோ வேலை வழியால விட்டுட்டு.
தேயிலை கொழுந்து போட்டோ எடுக்க போறோம்.
ஓ அது இத்துணுண்டு மாதிரி தான் இருக்கும், பள்ளியில வால் மாதிரி.
இங்கே பாருங்க, தேயிலை தோட்டத்துக்குள்ள ஃபோட்டோ எடுக்க போய் கொண்டிருக்கணும் ஆக்கள் எல்லாரும். கவனம் பழுக்கிடுமா. அதுக்குள்ள இங்கே ஒரு ஆள் நல்ல சேஃப்டியாக படுத்துக்க வந்துடுறான், கடிச்சு முட்டுருவாமா. கவனம் கவனம். அம்மாளே ஏ வழக்கினாலும் ஆளை உருட்டுது ரோட். ஓ என்ன
அப்ப அப்ப எங்க போக போறோம்?
போம் போம்.
எங்க போவோம்?
என்னண்டு
சுமன் தேயிலை வேண்டியலையே.
என் வீட்டை இருக்கு, நான் வாயினேன்.
ஐயோ வீட்டை இருந்தாலும் இதே மாதிரி வருமா குவாலிட்டி?
நான் நுவரெலியால வாயினேன்.
ஓ அடாடாடா, அது அப்படியே எனக்கு நான் பார்த்தோன்னே பிடிச்சிருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
அப்போ என்ன உன்னோட ஒய்ஃப்னே சரி டல்லாக இருக்கிறேன். நான் ஏன் ஆ காய்ச்சல் வந்துட்டுது.
காய்ச்சல்
வைஃப் டல்.
அதுக்கு போறாங்க பார்த்து
ஆ சரியான கதவா. அதாவது வந்து காலை செக் பண்ணி போட்டு வேண்டாம்.
என்னவா?
அந்த தேயிலை
ஏ
அவ கொஞ்சம் டல்லாக இருக்கா, குளிர் கொஞ்சம் ஒத்து வரையல உடனடியா.
ஆ
ம் கம்சின ரெஸ் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? Very nice.
உன் எல்லா டைம் வெரி நைஸ்.
ஏறுங்க ஏறுங்க இல்லை ஏறுங்க. அவன் அக்கா நிற்கிறாங்க.
ஏன் என்ன எடுக்க போறோம்? பெரிய விட்டுட்டு வந்துட்டாவா?
சரியா ரெடியா?
Yes, we are ready.
அப்போ இன்றைக்கு இங்கே நின்ற நின்றதுன்ற ஒரு
அனுபவம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்த உங்களோட?
நுழம்பு கடி.
நுழம்பு கடி வேற. ஏ நீங்கள் வேணுக்கா படுத்துறீங்க?
அட்டக்கடி.
ம்.
அப்ப ஹெல்த்தியா இருக்கிறீங்க பாக்க ஒரு கடிமை தெரியல.
உறிஞ்சி எடுத்திருக்க மாட்டேன்.
நான் பஸ்ஸுக்கு படுத்தபடியா ரெண்டும் இல்லை. பஸ்ஸுக்கு படுத்தே ரெண்டும் இல்லை. நுழம்பு கடியும் இல்லை, அட்டை கடியும் இல்லை, ஆக்கட்ட கடியும் இல்லை.
இப்போ எதுக்குள்ள அந்த கெட்ட ரத்தங்கள் தானே அந்த அட்டை பிடிச்சி விடலாம். அப்பாக்கு என்ன மாதிரி?
அப்பா போன முறை தான் கடிச்சு, இப்ப இல்லை.
இப்போ இதை
அவர் ரூம்ல
சரி, அப்ப வந்த குட்டி சொல்லுக்கெல்லாம் ஓகே, சந்தோஷமே.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமா. என்ன
இதுல பாக்கோ நேற்று உள்ள ஒன்றும் பாக்கல.
அவ நீர்வீழ்ச்சி பார்த்து நீந்தோணுமா?
த்ரில்லிங்கான பயணத்தை பார்த்துருப்பீங்களா மலை ஏறுறது?
எங்க பார்த்த இருட்டுக்கிற கூட்டிட்டு வந்துட்டு பார்த்து பார்த்த பார்த்ததுண்டா இங்க பாக்குறது. இருட்டுக்கான கூட்டிட்டு வந்தது. இன்றைக்கு தான் பார்க்க போறோம் ரக்கத்தானே.
சரி, இப்ப இப்ப மறுபடியும் இப்ப என்னன்னா மலை தான் ஏறப்போகுது திரும்ப.
மலை இறங்க போறோம்.
இல்ல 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 இறங்கி ஏறப்போகுது.
இறங்கி போட்டு தான்
இறங்கிட்டு ஏறும்.
தேயிலை வைக்கலாம்.
என்னடா இவற்ற விருப்பம் வந்து ஏறுறதான் விருப்பம், உங்களுக்கு இறங்குறது விருப்பம்.
அங்க நீர்வீழ்ச்சி பார்க்கணும், வந்த இடத்த பார்க்கல.
கண்டிப்பா குண்டு தோசை தான் அழகா நான் சொல்லியே அவர் நான் நினைக்கிறேன் அந்த ட்ரிப்புக்காக தானே தேசத்திற்காக பட்டுன்னு
அழகா, அது
இல்ல இல்ல அது உண்மையிலே வந்து ஒரு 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 ஆளுடைய
என்ன சொல்றது? பத்து வயசுடன் அடியா இருக்கலாம், பொடிஷன் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டேன்.
அப்ப அப்படிலாம் இல்லாம இதுதான் என்ன ஆண்டவர் கேட்பாரு. ஆண்டவர் ஆண்டவர் இருந்தா அப்படிதான் இருப்போம்.
அப்ப இந்த வசனத்துக்காக உங்களுக்கு ஒரு பாதிப்பு நடக்கான்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
உண்மையான கதை தான். ஆண்டவர்
இந்த பஸ் பாதிப்பே நீதான்.
சரி, இருங்க இருங்க இருங்க. நீங்க ஏன் குறுக்க நிக்கிறீங்க?
வாங்க.
வாங்கிட்டு வாங்க, தண்ணி இல்லை.
சரி சரியா. காய இது காயக்கார பாட்டு இது. இனி எனக்கு கேட்போம்.
இன்னும் காயம்
சத்தம் சத்தம். எல்லாரும் ஒன்று மிஸ் இல்லை.
ஒரு போத்தல் இஞ்சி வச்சுட்டு வந்துருக்கலாம். என்ன இதுக்கு வெள்ளை போத்தல்
அதெல்லாம் நாங்கள்
கொஞ்சம் பேர் தான் டிரைவிங்ல கவனத்தை செலுத்துங்க.
கொஞ்சம் சத்தம் ஷோ.
ஆமா.
அப்பன் சாப்பிட்ட உடனே
அது இருக்குதெல்லாம் ஆனால் அவர்கள் இருக்கிற நாங்கள் வர மாட்டோம்.
வீடியோல சொல்லல.
அவ இது இங்க இங்க இருக்கிறாங்களுக்கு எங்கட ஊருக்கு தான் பயம்.
ஆ ஆ நேரம் இருக்கு.
பாதையெல்லாம் நேரம் இருக்கு. அங்க
இது வந்து டெய்லி தோட்டமே நான் ஃபுல்லா.
இல்ல என்ன
இங்க பாருங்க, நீர்வீழ்ச்சியை ஓடிக்கொண்டிருக்கு. வடிவா இருக்குது மேல வடிவா.
நல்லா இருக்கேண்ணே.
பாறைகளுக்கு மேல ஓடிக்கொண்டிருக்கு தண்ணி.
என்னண்டு
பாறைகளுக்கு மேல தண்ணி ஓடிக்கொண்டு வருது.
அதோட ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வளைவு ரோட்
போலீஸ்
எப்படி ரோட்டுன்று ஃபுல்லாக வளையுது ரோட். இடம் வேறு லெவல். சரி, அப்போ நாங்கள் இப்போ இந்த இடத்துலையும் வந்து இதையும் வந்து பார்த்து கொண்டு இப்படியே மறுபடியும் வேறு இடத்துக்கு போகிறதாக நிற்கிறோம். வங்காளயம் நோக்கா போய் பார்த்து கொண்டு வழுக்கட போகிறோம். வா வாகனம் வேறு பாருங்க எப்படி என்று ரோட்டில் தெரியும். இதுதான் அதுக்கு ரெண்டு ரெண்டு க்ளோஸ் பண்ணி கொண்டு போகிறது. ஓகே,
இல்ல, பம்பர கிடியல்ல போட்டோ
சரி, இப்போ இங்கே தான் நாங்கள் பார்க்க போகிறதுக்காக நிற்கிறோம். சரி, நாங்கள் போயிட்டு வந்து வாங்குவோம் கடையில். ஓய், என்ன வேணும்? ஓகே ஓகே, இடம் நல்லா தான் இருக்குது. இது வந்து உண்மையிலேயே வந்து இவங்களோட விருப்பத்துக்காக தான் நான் இங்கே வந்தது. இல்லை, எனக்கு வர்றதே உண்மையாக பெருசாக எனக்கு இந்த விருப்பம் இல்லை. என் சூழ்நிலை அப்படி கொஞ்சம் வேலையில் இருந்தது. என்ன செய்யுது மோனிகா? கவனம் வலிக்கிறு மோனிகா, பள்ளமான ரோட்.
இங்க வந்து இப்படி படி படி வந்தா அப்படியே மீதி அப்படியே போய் முன்கால போகுது அப்படியே இதாலயா.
அதுக்குள்ள எல்லாம் தண்ணி இருக்கு. நாங்க எங்க போறோம்? அதுக்கும்
ஓ, நாங்க போ.
மேக்கு
ஆ வா போ.
என்ன மைக் கேட்கணும்.
ஹலோ கதை.
சரி, இப்ப வந்து நாங்க போயிருப்போம்.
நில்லு நில்லு.
போடு போட்டோம்பா. இங்க நிறைய கடையெல்லாம் போட்டு இருக்கு.
இப்போ நாங்க நீர்வீழ்ச்சி கிட்ட போறோம். ஒரே சத்தமா இருக்கு இந்த நீர்வீழ்ச்சி இந்த பக்கம் போறதால. அங்க பாருங்க, அப்போ தொன்னின வேகத்தை. Enjoy the beauty, avoid getting to into the water. நீருக்குள்ள போறத தவிக்கட்டா, பட் இந்த அழகை ரசிக்கட்டா. நீருக்குள்ள போக வேண்டாமா, ஆபத்து நினைக்கிறேன். அங்க பாருங்க, பாலத்துக்கு போக இல்லாதப்பா, பாலம் சிதைவடைந்திருக்காதா, போவேணாமா. இந்தா.
ஆ
அப்ப அங்கால வாப்பா போவோம், வாங்க போவோம்.
அப்ப இங்கால வாங்கப்பா, சர்க்கி போடுங்கப்பா.
சறுக்கு மோனிகா.
நானும் மேலே ஏறி போப்பேன்.
இதுல நிக்கிறது கூட ஆபத்தானது. ஏன்னாடா இதுல இருந்து பாலிக்கினா அப்படியே தண்ணிக்குள்ள போயிடாம. ஆனா இதுல இருந்து போட்டோ நிறைய எடுக்கிறோம். அங்க பாருங்க அவ்வளவு வடிவா இருக்குன்னு தண்ணி. நாங்க ஆளை வச்சு போட்டோ எடுக்க போறோம்.
நல்லா இருக்கு. அங்க பாருங்க,
ஆனா வலிக்கினா சரி வாங்க அங்கால போ. அப்ப ப்ளீஸ் வா.
தண்ணி எப்படி பாயுதுன்னு அதான் என்ன
வேற லெவல்.
குளிர்ந்தா அப்படி போகுது.
புடிங்க
இத இந்த கார்ல ஏறாதவங்க சறுக்கிடுமே
ஓ
புடி சாண்டல் புடிங்க.
சொல்லி போட்டு நாங்கள் ஏறுவோம் கார்ல.
நாங்கெல்லாம் ஷூ போட்டு வடிவாக வருவோம்.
கார் எப்படி இருக்காரு வேற லெவல்ல.
அதுதான் வடி வேற.
சரி, அப்ப நீங்க போ மோனிகா போய் போட்டோ எடுப்போங்க. அதான் ஏஞ்சல்
இங்க பாருங்க, அங்க
அக்கா இருக்க தள்ளு, நான் இதுல நின்று பார்க்க போறேன்.
எவ்வளவு வடிவா இருக்கு அங்க. அவ
எப்படி தண்ணி வரும் அக்கா?
ஆ நான் போட்டோ எடுத்துதான் வருவேன் இதுல இருந்து.
எப்படி எப்படி தண்ணி வரும்?
இங்கால வா, விழுந்து விழுந்து விட்டாலும்
எப்படி தண்ணி வரும்?
மோனிக்கு அப்பாட்ட போய் சொல்லுவேன், எப்படி தண்ணி வருதா, எப்படி தண்ணி வருதா.
குளிருது. அங்க பாருங்க, உங்க இருந்து தண்ணி வருதுண்ட. அப்ப இதுக்குள்ள இஞ்சால
பாத்தியோ கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. சரி பாருங்க, அக்கினி அங்காளண்டு போட்டோ எடுத்து அப்படி நிற்கிறான். இந்தியாவில் தண்ணி நீர் பாய்ச்சி ஓடுறதை வந்து பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வேறு லெவலில் ஒன்று வந்து இருக்குது. அது வந்து போட்டோ விழுத்தி விழுத்தி எடுத்து கொண்டிருக்கிறான். சரி, அப்போ நான் வந்து போவோம். ஆபத்து நிறைந்த பாதையில் விழுத்தி விழுத்தி போட்டோ எடுத்து கொண்டிருக்கேன். அது.